அதிக எதிர்பார்ப்பு என்பது நிறைவேறுகிறதா? சில வேளைகளிலே அவர்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. எந்த விதமான எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எப்பொழுதுமே உன்னிடத்திலே என்ன இருக்கிறதோ அதை கொண்டு இந்த வாழ்க்கையை மகிழ்வாக கட்டமைத்துக் கொள் என்றுதான் நான் சொல்லுகிறேன். ஆசையின்றி வாழ நீ ஒன்றும் புத்தன் இல்லை, எனக்கும் நன்றாக தெரியும். அதே வேளையிலே ஆசையை கட்டுக்குள் கொண்டு வர பழகிக்கொள். எதுவும் நிலைப்பானதில்லை, நிலையானது இல்லை, எவரும் நிலையில் இல்லை என்கின்ற உண்மையை எப்பொழுதும் நீ மனதிலே ஒரு மூலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். மறக்காமல் மறக்காமல். இன்ப துன்பங்களை ஓரளவிற்கு நிகரான நிலையில் எதிர்நோக்கின்ற பக்குவத்தை நீ வைத்துக் கொள்ள வேண்டும், பழகிக் கொள்ள வேண்டும். அப்படி பழகிக் கொண்டால் எதிர்வருகின்ற துன்பங்களிலிருந்து ஓரளவு நீ விடுபடலாம். எதன் மீதும் அளவற்ற விருப்பம் வைக்காதே என்று தான் சொல்லுகிறேன். அதிகமான விருப்பம் தான் ஏமாற்றத்தையும் ஆபத்தையும் சிலருக்கு தருகிறது. என் பிள்ளைகளிலே சில பேர் அப்படித்தான் ஏமாந்து விட்டு.